Hi friends, happy morning. கொஞ்சம் பேர் மெசேஜ் பண்ணீங்க, பெட் ஸ்கேன் ரிப்போர்ட் என்னாச்சு, கொஞ்சம் பேர் பயந்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானே ஷேர் பண்ணாததுனால எப்படி கேட்குறது என்ன ஏதுன்னுட்டு. பெட் ஸ்கேன் ரிப்போர்ட் வந்துடுச்சு, நேற்றே வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க நேற்று ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பண்ணிவிட்டு ஆக்சுவலி அவங்க தப்பான அர்த்தத்தில் சொல்லலை, என்ன யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக என்கிட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்கனாக்கா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எதுக்கு ஸ்டேட்டஸில் போடுற, நம்ம குரூப் வரைக்கும் ஷேர் பண்ணு, நம்ம அடுத்தவங்கள்ட்ட அனுதாபத்தை எதிர்பார்க்குற மாதிரி யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாது, என் மேலே இருக்க அக்கறையில் தான் சொன்னாங்க. பட் ஆனால் இந்த சுச்சுவேஷனில், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிற யாரும் அனுதாபத்தை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளால் யாராவது நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போயிட முடியுமா, நம்ம ஷேர் பண்ணுற ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு அவங்க லைஃப்பில் யூஸ்ஃபுல்லாக இருக்காதா அப்படிங்கிறது மட்டும்தான், ஏதாவது ஒரு விஷயம் மோட்டிவேஷனாக இருந்துராதா அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் ஷேர் பண்ணுறது. ஓகேவா? ஏன் கஸ்டமர்ஸ் அந்த மாதிரி ஃபீல் பண்ண மாட்டீங்க. இது நான் ஷேர் பண்ணதை நினச்சி நீங்கள் எல்லாருமே வந்துட்டு ஈவன் நீ உங்கள் சைட்லேருந்து கிடைக்கிற கமெண்ட்ஸும் கூட எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதுக்காகவும் கூட தான். ஓகே, பட் ஆனால் அவங்க சொன்னதும் கரெக்ட் தான். யாராவது ஒருத்தர் சிலருக்கு வந்துட்டு அது மன வேதனையும் கூட கொடுக்கும் இல்லையா? ஸோ அவங்களெல்லாம் வந்து நம்ம சங்கடப்படுத்த வேண்டாம். அதனால இது ஆக்சுவலி இது வந்து பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம், அதனால் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணாமல் நான் வந்துட்டு Trichy Akila Vlogனு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகே, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். என்னோடய பெட் ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் நான் அதில் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் அதில் ஒரு ட்விஸ்டெல்லாம் இருக்குது. நீங்கள் என்கிட்ட எது இருக்குதுன்னு நினச்சின்னு இருக்கீங்களோ அது இல்லை, எது இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அது இருக்குது. ஓகே, என்ன ட்விஸ்ட்டுங்கிறத வந்துட்டு பெட் ஸ்கேன் ரிப்போர்ட் அந்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் ஆக்சுவலி அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுற மாதிரி, போர் அடிக்கிற மாதிரி, ஈவன் இப்போது ஆஃப்டர் சர்ஜரிக்கு அப்புறம் கூட நான் கூட வீட்டிலலாம் இருக்க வேண்டியது இருக்கும், போர் அடிக்கும். ஸோ அங்கே சேனல் ஓப்பன் பண்ணிட்டாக்க உங்கள் கூட நான் சேட் கூட பண்ணலாம், வீடியோ கால் கூட பண்ணலாம். ஸோ நிறையா ஆப்ஷன் இருக்குது எனக்கும் மைண்டை டைவர்ட்க்கு. ஸோ அதுக்கும் ஒரு வழியாக இருக்கும் சேனல் ஓப்பன் பண்ணுறது. ப்ளஸ் வந்துட்டு அது வந்து ஒரு அழுகாட்சி சேனல் அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. எனக்கு அது சுத்தமாக வரவே வராது. அந்த மாதிரி எதுவும் ஒரு வீடியோஸ் கூட வராது. ஓகே, என்னோடய ஸ்கூல் லைஃபு, காலேஜ் லைஃபு, நான் என்னோடய ஸ்போர்ட்ஸில் கா ஸ்கூல் காலேஜில் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், எவ்வளோ அராத்தெல்லாம் பண்ணியிருக்கேன், என்ன மாதிரி சாதனை பண்ணியிருக்கோம், எல்லாமுமே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, என்னோடய லவ் ஸ்டோரி அண்டு பிஸ்னஸ் வந்து நான் இது குபீர்னு வந்துட்டு கிருஷ்ணா பொட்டிக்குன்னு ஓப்பன் பண்ணிடல. எந்த வருஷம் என்ன மாதிரி ஆரம்பித்தேன், என்னென்னலாம் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், எல்லாத்தையும் ஷேர் பண்ண போகிறேன். ஓகேயா? அங்கேருந்து கொஞ்சம் பேர் ஏதாவது மைண்ட் வாய்ஸ் வந்து வயசான காலத்தில் உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இல்லை. ஓகே, இந்த ஆன்ட்டி மாதிரி இந்த அக்கா மாதிரி நானும் இருக்கணும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் நினச்சா கூட போதும். ஸோ அவங்களுக்காக மட்டும்தான். ஓகே, நான் வீடியோஸ் எல்லாம் போட போகிறேன்.
ஸோ வெயிட் பண்ணுங்கள். Vlog name வந்து ட்ரிச்சி அகிலா. ஓகே, வெயிட் பண்ணுங்கடா. நான் நேம் மட்டும்தான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா இருக்காது. Vlog open பண்ணிட்டு நான் ஷேர் பண்ணுறேன். Okay, thank you, bye.